வணக்கம். Tirupur Homes YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்லோட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தார் லோ பட்ஜெட்டுங்க. ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருந்த லோ பட்ஜெட் வீடு மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் இருபதுக்கு முப்பதுங்கிற சைஸில் ஒன்றரை சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் உங்களுக்கு லோ பட்ஜெட் வீடு மாதிரி இல்லை, நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ரெண்டு மூணு டூ வீலர் நிறுத்திக்கிற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி பக்கா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், ரெண்டு ஆப்ஷன் வந்துடுதுங்க. அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாம் நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. சைடில் உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு இரண்டு அடி கேப்பும் இருக்குது. Floor tiles, wall tiles, bathroom fitting tiles எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் உங்களுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. ஒன்றரை சென்ட் லேண்டில் நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான நல்லா பெரிய கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லாமே ஸ்பேசியஸான பெரிய வீடு மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், உள்ளே அட்டாச்சு பாத்ரூம், வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம், போர் அப்படிங்கிற ஆப்ஷனும் வந்துடுது. பத்துக்கு பதினொன்று ஸ்பேஸ் நல்லா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் வாவிப்பாளையங்க. நிறைய பேருக்கு தெரியும். பத்திர ஆஃபீஸ், நெருப்பெரிச்சல் பத்திர ஆஃபீஸ்லேருந்து ரெண்டாவது ஸ்டாப் வாவிப்பாளையம் வாரணாசி பாளையத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு தான், நெகோசியபிள் கிடையாது. நேரில் வந்து குறைச்சி பேசணும்னு நினைக்காதீங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் நான் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு இருபத்தி ஒரு லட்ச ரூபாங்க. ஒன்றரை சென்ட் லேண்டில் போர் வசதியோடு இருக்குது. நன்றி, வணக்கம்.